வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயில் நிறைந்திருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, இந்த அறிகுறிகள் முன்னாடி நமக்கு தென்படும் பொழுதே புற்றுநோயிலிருந்து நம்ம விலகிக் கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய். 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் மார்பகம், நுரையீரல், பெருங்குடல், விந்துப்பை புற்றுநோய்கள் பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சையில முக்கிய தடையாக இருக்கிறது நோய் கண்டறிதல் தான். புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதற்கான சிகிச்சைகளுமே தாமதம் ஏற்படும். இதன் காரணமாக சிகிச்சைக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சியை புற்றுநோய் செல்கள் அடைந்துடும். ஆகவே புற்றுநோயை நம்ம ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பொதுவான அறிகுறிகள் கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்குது. ஸோ அதை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இப்போ உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உங்களுடைய உடல் எடை குறையக்கூடிய அந்த நிகழ்வானது உங்களுக்கு நடக்கும். கண்கூடா உங்களுடைய வெயிட் லாஸ் ஆகிட்டே போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரியான அறிகுறிகளை சந்திக்கும் போது எப்பயுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இது கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாமளே வெயிட் குறைக்கணும்னு ஆசைப்பட்டோம், வெயிட் லாஸ் அதுவே ஆகுது, பரவாயில்ல ஆகட்டும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு அசம்ஷனுக்கு வந்து போயிடாதீங்க. உங்களுடைய உடல் எடை வந்து நீங்கள் எடை குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமலே, அதாவது ஆரோக்கியமான உணவுகளையோ எக்ஸசைஸோ எதுவுமே செய்யாமலே நீங்கள் இருக்கும்போதே உடல் எடை குறையுதுன்னா கன்ஃபார்ம் அது வந்து ஒரு பெரிய நோய்களுக்கான அறிகுறியாக தான் இருக்குன்றதை முதல்ல நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனால உங்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட மருத்துவ பரிசோதனை அப்படின்றது ரொம்ப அவசியமாக இருக்குது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் வரலாம். ஏன்னா புற்றுநோய் செல்கள் வந்து கட்டிகள் வடிவத்தில் பெருக்கமடையக்கூடியது. எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே மருத்துவர் அணுகுவது நல்லது. தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஏன்னா வீக்கம் கட்டி இருக்கும்போது அது என்ன பண்ணுவாங்கன்னா, வெப்பம் காரணமாக கட்டிகள் நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அது உடனே சரியாயிடும்னு நினைச்சுக்குவாங்க. ஏன்னா வெப்ப கட்டிகள் வந்து உடனே சரியாகக்கூடியது தான். ஆனால் நீங்கள் மருத்துவம் பார்த்தோம், அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்தும் சரியாகலை அப்படின்னா தொடர்ந்து வாரக்கணக்கில், மாசக்கணக்கில், நீண்ட நாட்களுக்கு இந்த மாதிரியான கட்டிகள் இருக்கும்போது மருத்துவர் அணுகுவது தான் உங்களுக்கு நல்லது.
தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அது எப்படி நீங்கள் கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது உண்மைதான். இப்போது மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் நமக்கு இருமல் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் இருக்குது, 2-3 மாதங்கள் கழிச்சும் அந்த இருமல் பிரச்சனை உங்களுக்கு வந்து இன்னும் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் மெடிசன் சாப்பிட்டுட்டு அந்த இருமல் வந்து தீர்ந்துச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அது தீராமல் பல மாத கணக்கில் வார கணக்கில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல், சுவாசிக்கும் போது சிரமம் ஏற்படுது, இந்த மாதிரியான வறட்டு இருமல் தொடர்பான பிரச்சனைகளுமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு மருத்துவ நிபுணரை அணுகி தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து புறக்கணிக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது அல்லது அளவு அதிகரிக்கிறது, சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, டிக்ரீஸ் ஆகிறது, டிக்ரீஸ் எல்லாம் ஆகாது, சைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிச்சே போகும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவரை அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அதுவும் நீங்கள் மற்ற மருத்துவரை அணுகுவதை காட்டிலும் ஒரு தோல் சார்ந்த மருத்துவ நிபுணரை அணுகுவது நல்லது. ஏன்னா அவங்க உங்களுக்கு அது தோல் சார்ந்த குறைபாடு தானா அல்லது தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறி அப்படின்றத விளக்கமாக உங்களுக்கு வந்து குறிப்பிடுவாங்க. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதலும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இப்போ சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து சிறுநீர் கழிக்க போறீங்க அல்லது தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல், கீழ் முதுகில் உங்களுக்கு சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்படுவதல், புரோஸ்டேட் புற்றுநோய், சிறுநீர் வந்து நுரைத்து வெளியேறுதல், ரத்தம் கலந்து வெளியேறுதல், இவை அத்தனையுமே உங்களுக்கு வந்து அந்த சிறுநீரகம் அது உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, கழிவு நீக்க மண்டல வேலை சரியாக வேலை செய்யறதை தான் உங்களுக்கு சுட்டி காட்டும். ஸோ அங்கே வந்து கேன்சர் ஏற்பட்டிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதுக்கு வந்து நம்ம வந்து கூச்சப்படக்கூடாது. கடுமையாக உடல் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. அப்போது உங்களுக்கு எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடல்களில் வலி இருந்துச்சு அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஏன்னா புற்றுநோய்களினுடைய ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உடல் உறுப்புகளில் ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணும். அந்த அழுத்தத்தை மேல்மேலும் கொடுக்கறதால தான் அதிகமான வலியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான உடல் வலி இருக்குது, கம்ப்ளீட்டாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்தும் மெடிசன் சாப்பிட்டும் உங்களுக்கு அந்த உடல் வலி வந்து நீண்ட வாரமாக வாரக்கணக்கில் மாத கணக்கில் இருக்குன்னா அது வந்து ஒரு கேன்சர் சிம்டம்ஸ்க்கான சான்சஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அலட்சியமாக இல்லாமல் ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது.
நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நெஞ்செரிச்சல் இருந்தாலே நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிக்கல, அஜீரணம் தான் நமக்கு இருக்குன்னு சாதாரணமாக விட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறதால தான் அஜீரணம் நமக்கு இருக்குது, அப்போ தான் அதனால தான் நமக்கு வந்து உணவுகள் சரியாக செரிமானம் ஆகலைன்னு நினச்சிக்குவாங்க. அது வந்து உண்மைதான். அல்சர் பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவு செரிக்காமல் அஜீரணம் நெஞ்சிலே நிற்கக்கூடிய அந்த அசிடிட்டி நெஞ்செரிச்சல் தொல்லை இருக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு மார்பில் எரிவது போன்ற உணர்வு இருக்குது, ஆனால் அசிடிட்டிலாம் இல்லை, அப்போ அசிடிட்டி இருக்குது ஆனால் அல்சரெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு அசிடிட்டி வருது அப்படின்னா சில சமயங்களில் அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ நெஞ்செரிச்சல் ஏற்பட்டுச்சுன்னா எதுக்கும் நீங்கள் வந்து ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. கவனச்சிதறலாம் நீங்கள் இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம் உண்டாதல், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்தும் உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். ஸோ இந்த உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுத்தப்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உங்களுடைய உடல்ல நிணநீர் மண்டலம் மற்றும் ரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த இரவில் வியர்க்கக்கூடிய அந்த விஷயத்தை சாதாரணமாக நீங்கள் நினைச்சிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எப்போதுமே கேன்சர் சிம்டம்ஸ்க்கான அந்த இருக்கணும் அப்படின்றது வாய்ப்பு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா எப்போதுமே புற்றுநோயினுடைய அறிகுறிகளாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதால இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து மருத்துவரை அணுகி தீவிர பரிசோதனை செய்து கொள்ளணும். அது வந்து உங்களுக்கு கேன்சர் சிம்டம்ஸ்க்கான சான்சஸ் இருக்குது, கன்ஃபார்மே ஆயிடுச்சு உங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறது அப்படின்னா உடனே தாமதிக்காமல் தீவிர பரிசோதனைக்கு அப்பாற்பட்டு மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டு நலம் பெற்றுக்கொள்ள வேண்டியது நல்லது. அதற்கான சரியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளுங்க. ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பிளட் கேன்சரை மட்டும் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது, அதுக்கும் நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஆனால் இவை அனைத்தும் பொதுவாக தென்படக்கூடிய அறிகுறிகள். இவை தென்படும் பொழுதே உங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.